வணக்கம் மக்களே, ஊர்ல இருந்து நம்மளுக்கு மீன் வந்திருக்கு. ஓபன் பண்ணி என்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். ப்ரான் வந்து நல்லா வெட்டி க்ளீன் பண்ணியே வந்திருக்கு. அடுத்து இதை ஓப்பன் பண்ணிடலாம். கனவா வந்திருக்கு, அதுவும் வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணியே கொடுத்துருக்காங்க. அடுத்து இதுல என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். ஸோ கனவா வந்திருக்கு, கனவா இதில் போட்டுடலாம். அடுத்து நண்டு வந்திருக்கு பாருங்க, ரெண்டு நண்டு இதில் போட்டுடலாம். சிறப்பாக நண்டு வந்திருக்கு. ஸோ ஒரு பெரிய வாழை இருக்கு, வாழை வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா வெலை மீன், வெலை மீன் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சால்மன் ஃபிஷ், கட்டிக்காலை தமிழ்ல மூணு சால்மன் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாறை வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து குமலா, குமலா வந்திருக்கு. ஸோ மீன் என்னென்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா குமலா, கட்டிக்காலை, அதாவது சால்மன், பாறை வந்திருக்கு, வெலை மீன் வந்திருக்கு. அடுத்து நண்டு, இறாலு, ஊசி கனவா, கனவா. ஸோ ஃபிஷ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக் பண்ணிட்டேன். பேக் பண்ணிட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் போய் ஸ்டோர் பண்ணிட வேண்டியதான். அதோட வேலை முடிஞ்சு நமக்கு. எஸ்.